வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான மல்மல் காட்டன் saree தான் பார்க்க போறோம். நிறைய டிசைன் வந்திருக்கு, வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது பியூர் காட்டன் saree. இது மல்மல் காட்டன் saree தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த சாரியை இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பந்தான் உங்களுக்கு இதுல என்னென்ன டிசைன் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா சில saree ஒரே டிசைன்ல வேற வேற கலர்ல இருக்கும். அது என்ன கலர்லாம் அவைலபிளா இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் நீளம் இருக்கும். இந்த சாரியோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா ninety two by eighty count saree. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் இருக்கும். ப்ளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் வரும். இதில் வந்து saree ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு saree தான். இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒருவேளை நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒரு ஒரு டிசைனும் வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நிறைய saree வந்து புது டிசைன் தான், சிலது புது கலர் வந்திருக்கும், சில saree old sarees இருக்கும், முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி பார்த்த sarees இருக்கும். இந்த saree வந்து நீங்கள் ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலர் வேர் சாரியாக யூஸ் பண்ணணும்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் இது ஆஃபீஸ் வேற யூஸ் பண்ணுறீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீட்டாக அயன் பண்ணி நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து கலர் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாக யூஸ் பண்ணிட்டு போது இதில் நிறைய கலரும் நிறைய டிசைனும் கிடைக்கும் போது கம்மி ப்ரைஸில் ஒரு அழகான saree, கம்ஃபர்டபுளான saree உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் இந்த saree தாராளமாக நிறைய வாங்கி வச்சுக்கலாம். மெட்டீரியல் தான் ஒரே மெட்டீரியலாக இருக்கும், டிசைனும் கலரும் வேற வேறையா இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். பார்க்குறவங்களுக்கும் அழகா இருக்கும், கேட்பாங்க இது எங்கே வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு saree தான் இது. நிறைய பேருக்கு இது ராஜஸ்தான் மல்மல்லான்னு ஒரு டவுட் இருக்கு. கண்டிப்பா இது ராஜஸ்தான் மல்மல் தான். உங்களுக்கு சாரியே அங்கே இருந்து தான் வரும், நான் கையில இருந்து அனுப்புறது கிடையாது. மேனுஃபேக்சர் இருந்து உங்களுக்கு டைரக்டா வந்து சேர்ந்துரும். இந்த சாரியில ஏதாவது ப்ராப்ளம் வருது, ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது, இல்லை கலர் சேஞ்ச் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா saree உங்களுக்கு வந்ததும் பார்சல் ஓப்பன் வீடியோ கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நீங்க சொல்லிடுவீங்க, ஆனா எனக்கு அது தெரியாது, நான் பார்த்தா தான் தெரியும். அப்ப அந்த பட்சத்துலதான் நம்ம வந்து உடனே ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியும்.
கண்டிப்பா வீடியோ இருந்தா தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும். அதனால வீடியோ நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்க ஒரு விஷயம், வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. சாரியை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் கிடைக்குது, அது எப்படிலாம் என்ன ரேட்ல கிடைக்குது, அதோட டிசைன் என்ன, கலர் என்ன, மெட்டீரியல் என்ன, இது எல்லாமே நீங்க வந்து குரூப்ல பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி குரூப்ல வாட்ச் பண்ணுங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, ட்ரஸ்ட் வருது அப்படின்னா நீங்க தாராளமா நம்ம கிட்ட நம்பர் அங்க கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.